Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திடீர்னு டெல்லி விசிட் அடிச்சிருக்காரு. இவர் டெல்லி ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே சட்டப்பேரவையில் தமிழக முதலமைச்சர் யாரை சந்திக்க போகிறீங்க, கோரிக்கை வைங்க அப்படின்லாம் பேசினார். ஆனால் அங்கே பத்திரிகையாளர்கள் சந்திக்கும் போது நான் அதிமுக அலுவலகம் புதிதாக கட்டப்பட்டு வீடியோ கான்ஃபரன்ஸில் திறந்து வச்சோம், அதை பார்க்கறதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் திடீர்னு இரவு அமித்ஷாவை சந்திக்கிறார். ஏன் முதல் நாள் இப்படி ஒரு பேட்டி, இரண்டாவது நாள் மக்கள் பிரச்சனைக்காக தான் நான் அமித்ஷாவை சந்தித்தேன் அப்படின்னு பேசுறது? இந்த சட்டப்பேரவையில் பேசும்போது முதலமைச்சர் இருமொழி கொள்கையை வலியுறுத்துங்க அப்படின்னும் அவர் சொல்லியிருந்தார். ஏன் அதை ஸ்ட்ரெஸ் பண்ணார் இவர்? அதான் அவங்களுடைய கோரிக்கையில் அதுவும் இடம்பெற்றிருந்தது அப்படின்றது பழனிசாமி சொல்கிறாரு. இந்த விஷயத்துக்காக தான் எடப்பாடி பழனிசாமி அங்கே போனாரா?
முதன் முதலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த மாதிரி பேட்டி கொடுத்து அடுத்து பேட்டி மாற்றி பேசுனது முதல் சிக்கல். இன்னைக்கு இருக்கிற அரசியலில் எந்த ஒரு சந்திப்பையும் மூடி மறைப்பதெல்லாம் ரொம்ப கஷ்டம். நீங்கள் வந்து திரைமறைவில் நடக்கிற விஷயங்களையே மீடியாக்கள் கண்டுபிடித்து ஒளிபரப்பு செய்கிறது. யாரை யாரை சந்திச்சாங்கன்னு கிசு கிசுவாவது எழுதிடுறாங்க. அப்படிப்பட்ட சூழலில் திடீரென்று சட்டமன்றம் நடக்கிறது. காலையில் நீங்கள்லாம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வரப்போறேன்னு சொல்லி அசம்பிளிக்கு தகவல் கொடுத்துட்டு முன் வரிசையில் அமர்ந்திருக்கிற முன்னாள் அமைச்சர்களுக்கே தெரியாமல் நீங்கள் கட்சியோட பொதுச் செயலாளர் டெல்லி போனது அபத்தம். ரெண்டாவது, டெல்லி போன பிறகு அங்கே மைக்கு நீட்டுறாங்க, எதுக்கு வந்திருக்கீங்க, முக்கியமான சந்திப்புன்னு சொல்லிட்டு சென்னையில் ஃப்ளாஷ் நியூஸ் ஓடுதுன்னா, இல்லை எங்களுடைய கட்சி ஆஃபீஸை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொன்னது இரண்டாவது அபத்தம். மூன்றாவது அபத்தம், இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்கார். நேற்று அமித்ஷா சந்தித்தோம், மக்கள் பிரச்சனைக்காக சந்தித்தோம், தொகுதி மறுசீரமைப்பு, டாஸ்மாக் ஊழல், மும்மொழி கொள்கை விவகாரம், கல்வித்துறைக்கு நிதி, இதெல்லாம் குறித்து பேசினோம்னு சொல்றார். இது மூன்றாவது அபத்தம். இதில் என்ன கொடுமைன்னா, கூடுதலாக முதலமைச்சர் ஸ்டாலின் செஞ்சது நாலாவது அபத்தம். இதை ஏன் சொல்றேன் அப்புறம் சொல்றேன். இன்னைக்கு ஏர்போர்ட்ல இறங்கி
தமிழ்நாட்டுக்கு கோரிக்கை வைக்கிறாரு. இந்த கோரிக்கை எப்படி சார் அபத்தம்?
அதுதான் சொல்றேன், நீங்க கூட்டணிக்காக போகவில்லைன்னு நான் ஏத்துக்கிறேன். நான் பின்னாடி அதை எப்படி சொல்ல போறேன்னு பாருங்க. நீங்க போறீங்க, சென்னை ஏர்போர்ட்ல தமிழக அரசு செயல்பாடுகள் குறித்து, சட்டம் ஒழுங்கு குறித்து, டாஸ்மாக் ஊழல் குறித்து, இதெல்லாம் குறித்து நாங்கள் மத்திய உள்துறை அமைச்சரிடம் முறையிட போகிறோம்னு ஒரு அழகா பேட்டி உங்க கொடுத்துட்டு போயிட்டு அங்க பார்த்த பிறகு சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்ல. நீங்க சென்னையில உங்க கட்சி முன்னாள் அமைச்சர்கள் எம்எல்ஏக்களுக்கே தெரியாமல் நீங்க ரகசிய பயணமா போறீங்க. அதுதான் வந்து ஒரு அபத்தம்னு சொல்றேன்.
இல்லை, ஒருவேளை எடப்பாடி பழனிசாமிக்கு இப்படி ஒரு யோசனை இருக்குமோ, நம்ம இங்கே முன்னாடியே சொல்லிட்டு போனால் பாஜகவில் இருக்கக்கூடிய சிலர் யாராவது இதற்கு இடையூறு ஏற்படுத்திடுவாங்க, இந்த சந்திப்பு நிகழாமல் போயிடும், அதனால ஒரு சஸ்பென்ஸை மெயின்டைன் பண்ணுவோம்னு நினச்சிருப்பாரா?
அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீங்க ஒரு நாளைக்கு முந்தையே வரப்போறேன்னு சொல்லி அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கீங்க. அந்த அப்பாயின்மெண்ட்டை வந்து ஜி.கே. வாசன் போய் நேத்திக்கு காலையில் பார்த்து ஆஃபீஸில் பார்த்து உறுதிப்படுத்துறாரு. அவர் சொன்ன தகவலை முன்கூட்டியே கொஞ்சம் அப்படியே பேசி அவர் வந்து காம்ப்ரமைஸும் பண்ணிட்டாரு. யாரு? ஜி.கே. வாசன்ற தூதுவர் அமித்ஷா பார்த்துட்டாரு, உலகத்துக்கே தெரியும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் நைட் 8 மணிக்கு பார்க்குறீங்க. சரி, இரண்டாவது அங்கே போன பிறகு நான் வந்து பேட்டி கொடுக்க மாட்டேன் தம்பி, அப்புறம் பேசணும்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு இன்னைக்கு நான் மக்களுக்காக பார்த்தேன்னா எப்படி அர்த்தம்? நான் ஏன் சொல்றேன்னா, நீங்க இன்னைக்கு இருக்கிற மீடியா உலகத்தில் இதெல்லாம் மறைக்க முடியாது.
இல்லை இப்போ எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை பார்த்தது உண்மையிலேயே மக்களுக்காக பார்த்தாரா, இல்லை அரசியலுக்காக கூட்டணி இந்த விவகாரத்துக்காக பார்த்தாரா?
இல்லை, எதுக்கு பார்த்தா நான் சொல்றேன். ஆனா அதுக்கு முந்தி இதெல்லாம் பார்த்துட்டு நீங்க பேட்டி கொடுக்கும்போது இப்படி சொன்னீங்கன்னா, அப்போ நேற்று மைக்கு நீட்டும் போது நான் கட்சி ஆஃபீஸ் பார்க்க வந்தேன்னு சொன்னது எப்படி? நேற்று ஒரு பேட்டி, இன்னைக்கு ஒரு வேறு மாதிரி ஒரு பேட்டி, சரியா இருக்குமா? உங்களோட ஸ்டேட்டஸுக்கு அது குறைவுங்கிறேன். தகுதி நீங்க குறைத்து கொள்ளக்கூடாது. வேற ஏதாவது இரண்டாம் கட்ட தலைவர்கள் ரகசியமா பயணம் செய்து அமித்ஷாவை பார்த்து விட்டு நாங்கள் வேற கோரிக்கை வைத்தோம்னு சொல்லி ஒரு மனு நீட்டலாம், அது தப்பு. இதை விட கொடுமை, முதலமைச்சர் அவர்கள் இந்த விவகாரத்தை சட்டமன்றத்தில் சொன்னது அபத்தம். எனக்கு உங்களுக்கு ஒரு தகவல் தெரியும், உங்களுக்கு பல்வேறு இடங்களில் வரக்கூடிய தகவல்கள் ஆத்தென்டிகேஷன், டெல்லியில யார்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கினாலும் தெரிந்து விட்டது. நம்மளே கூட போட்டோம், பிரேக்கிங் நியூஸ்னு போட்டோம். சரி, எல்லா மீடியாவும் போட்டாங்க. என்ன கேட்குறேன், எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை பார்க்கிறார். அவரை பார்க்கும்போது உங்கள் கட்சியினுடைய தலைவர் டெல்லி போகிறார், அங்கே முக்கியமானவர் சந்திக்க போகிறார். சந்திக்கும் போது இருமொழி கொள்கை தான் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லிவிட்டு வாருங்கள், மும்மொழி கொள்கையை நீங்கள் வந்து அமுல்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுங்க, வலியுறுத்தி சொல்லுங்கன்னு சொல்றாரு. இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் யாரு? நாட்டினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். அப்போ நீங்க போய் அடுத்த வாரம் பிரதமரை பார்க்க போறீங்க. இந்த மறு சீரமைப்புக்காக எல்லா கட்சி எம்பிக்கள் கூட்டத்தை கூட்டி எல்லாரும் போய் பார்க்க போறீங்க. நீங்க சொல்லணுமா, நீங்க சந்தடி சாக்கில் சட்டமன்றத்தில் பதிவு செய்வது, அதாவது எங்களுக்கு தெரிய இன்ஃபர்மேஷன், அதாவது அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் தெரியாது என்பது உண்மை. ஏன்னா மு.க. ஸ்டாலின் சொன்ன பிறகுதான் முன்வரிசையில் இருக்கிற பலருக்கே தெரியும் இன்னும் நம்மளை விட்டுட்டு போயிட்டாருன்னு. நேற்று அதுவும் குறிப்பாக உள்ளாட்சித்துறை மானிய கோரிக்கை, அந்த உள்ளாட்சித்துறை மானிய கோரிக்கையில் SP Velumani பேச போகிறார். ஏனென்றால் அதிமுக ஆட்சி காலத்தில் உள்ளாட்சித்துறை பார்த்தவர் அவர்தான். இப்போ நகராட்சி நிர்வாகம், குடிநீர் வழங்கல், இந்த துறை சம்பந்தமான ஒரு மானிய கோரிக்கை, அந்த மானிய கோரிக்கையில் பயங்கரமாக ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கார். அதுல இடைமறித்து பேசுவதற்கும் யாரு, சென்னையில் நடந்த ஒரு சில பிரச்சனைகளுக்காக இடைமறித்து பேசுவதற்கு எடப்பாடி தயாராக நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போகிறார். இவ்வளோலாம் தயாராக இருந்த அதிமுக தொண்டர்களுக்கு அதிமுக நிர்வாகிகளுக்கே தெரியாம திடீர்னு ஓடி போறீங்க. அப்போ நீங்க ஒரு திட்டமிட்ட சந்திப்புன்னா என்ன பண்ணிருக்கணும்?
நீங்க வேலுமணி, முனுசாமி, சி.வி. சண்முகம் இங்கிருந்தே கூட்டு போய்க்கலாம்ல. அப்போ திட்டமிடா சந்திப்பு, ரகசிய சந்திப்பு எதுக்கு? வந்துட்ட பிறகு மக்களுக்காக சந்தித்தோம், இதெல்லாம் நாங்கள் கோரிக்கை மனு கொடுத்தோம்னு சொல்லும்போது உங்களுடைய நிலையை நீங்களே தாழ்த்தி கொள்கிறீர்கள். அதுதான் சொல்ல வரேன்.
இல்லை, இப்போ இந்த ரெண்டு பேரும் நீங்கள் சொல்றது பார்த்தா முதலமைச்சரும் எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி ரெண்டு பேருமே தங்களுடைய உயரத்தை மறந்து செயல்பட்டு விட்டார்கள் அப்படின்றீங்களா?
உண்மைதான், முதலமைச்சர் சொல்லியிருக்க வேண்டியதில்லை.
அது எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக வெளிப்படுத்துற விஷயம் அவருடைய உயரத்துக்கு தேவையில்லாதது.
நீங்க ஒரு எக்ஸ்க்ளூசிவ், அது சட்டமன்ற. ரெண்டாவது, நீங்க போய் வலியுறுத்துன்னு சொல்லக்கூடாது. ஒரு அரசியல் செய்யும் போது நீங்கள் போய் அங்க பார்க்க போறீங்க, அது வேற யாருன்னா வச்சு பேசியிருக்கலாம், வேற யாரோ ஒரு அமைச்சரை வச்சு சர்க்காஸ்டிக்கா நக்கல் பண்ணிருக்கலாம். முதலமைச்சர் இப்படி சொல்றாருல, நீங்க போய் மத்திய அமைச்சரை பார்க்க போறீங்க கோரிக்கை வைங்கன்னு சொன்னா அப்ப வெளியே வந்து சொல்லிட்டார்ல இவரு, நாங்க இதுக்காக பார்த்தோன்னு, தப்பு இல்லை. நீங்க முதல்ல போகும்போது என்ன சொன்னீங்க? வெளியே வந்து கூட்டணி மொத்தத்தில் டெல்லியில் நடந்தது முழுக்க முழுக்க கூட்டணி பேச்சுவார்த்தை. ஆனால் முன்கூட்டியே கூட்டணி என்று சொல்லிவிட்டால் பல சிக்கல்கள் ஏற்படும். அதுக்காக நாங்கள் இதை பார்த்தோம், கோரிக்கை மனு கொடுத்தோம். 15 கோரிக்கை மனு கொடுக்குறாங்க. சரி, 15 கோரிக்கை மனுல என்ன சொல்றாங்க? கல்விக் கொள்கைக்கு நிதி ஒதுக்குங்க, அதுக்கடுத்து தொகுதி மறுசீரமைப்பு குறித்து நீங்கள் இப்படி முடிவெடுக்க வேண்டாம், அதற்கடுத்து டாஸ்மாக் தீர விசாரிங்கள், எல்லாம் கொடுத்தீங்கல்ல. சரி, நான் என்ன கேட்குறேன், இதில் ஏதாவது ஒரு விஷயம் இவர் சொன்ன பேட்டி கொடுத்தார்ல, இதில் ஏதாவது ஒரு விஷயமாச்சும் மத்திய உள்துறை அமைச்சருக்கு சம்மந்தம் இருக்கா? அப்போ நீங்கள் யாரை பார்த்துருக்கணும்? ஒவ்வொரு துறை கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானை பார்த்துருக்கணும். நீங்கள் வந்து கல்விக்கு நிதி கொடுங்கன்னு பார்த்து அங்கே மனு கொடுக்கணும். எதுக்கு நீங்கள் இவர்கிட்ட கொடுக்குறீங்க? தொகுதி மறுசீரமைப்பு இவர் பொறுப்பா? டாஸ்மாக் ஊழல் மத்திய நிதி அமைச்சர் பொறுப்பு, இவர் பொறுப்பா?
இல்லை, ஒருவேளை முதலமைச்சரே சொன்னாரு இருமொழி கொள்கையை வலியுறுத்துங்கன்னு சொன்னனால நம்ம அமித்ஷாட்ட தான் சொல்லணும்னு நினைச்சிட்டாங்களா?
அதுதாங்க. அப்போ யார் ஒரு துணை பிரதமர் அந்தஸ்தில் இருக்காரா? ஒட்டுமொத்த துறைகளையும் கவனித்து இவர்கிட்ட தான் ஃபைல் வந்துட்டு போகும். பிரதமர் மோடி, துணை பிரதமர் அமித்ஷா அப்படிதான் இருக்கா? எதுவுமே இல்லையே. அப்போ நீங்க எதுக்குமே துறை சம்பந்தப்படாத அமைச்சர் எதுக்கு பார்த்தீங்க? இந்தியா முழுமைக்கும் எல்லா கட்சி பஞ்சாயத்து, கூட்டணி பஞ்சாயத்து பார்ப்பவர் யார்? அமித்ஷா அவர்கள். நீங்க கூட்டணிக்காக போய் பேசிட்டு வந்தீங்க, இல்லைன்னு சொல்ல. உண்மையிலே எடப்பாடி செய்தது அரசியல் ரீதியாக சரியா தவறான்னு கேட்டா சக்சஸ். டெல்லியில அவருக்கு ஒரு சக்சஸ், நான் மறுக்கவே மாட்டேன். ஆனால் நீங்க போறதுக்கு முந்தைய தமிழ்நாடு பத்தி நாங்கள் இப்படி ஒரு கொடுக்க போறோம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அந்த கூட்டணி விஷயமே வந்திருக்காது. இப்போ நம்ம நேற்று எல்லாம் என்ன சொன்னோம்? அதிமுக பாஜக கூட்டணி உறுதி. நீங்க செல்லூர் ராஜு என்ன சொன்னார் சமீபத்தில் பேட்டியில? நாங்கள் யார் கூட வேணா சேருவோங்க அப்படின்னு சொன்னார். யாரு? செல்லூர் ராஜு பாஜக கூட சேர மாட்டேன்னு சொன்னார். எல்லா முக்கியமான நபர்கள் எல்லோரும், இன்னும் சொல்ல போனால் KP Munusamy பாஜகவுடன் கூட்டணி வேண்டாம் என்று சொல்கிற ஒரு திராவிட சிந்தனை உள்ள அதிமுக நிர்வாகி. அந்த திராவிட சிந்தனை எல்லாரும் இருக்கு, ஆனால் கூடுதலாக இருப்பவர் KP Munusamy. அவரையும் கூட்டணி உட்கார வச்சிட்டாங்க பாருங்க. பாஜக கூட்டணி வேண்டாம் என்று சொன்ன CV Shanmugam கூட்டணி உட்கார வச்சிட்டாங்க. அப்போ இதெல்லாம் விவாதமாகும். அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? முதல்லயே தீர்மானமா சொல்லிட்டு போயிருக்கணுன்றதான் என்னுடைய கருத்து.
இந்த கோரிக்கை கொடுத்தாங்க, கோரிக்கையை பற்றி பேசினாங்க. இதில் எந்த அளவுக்கு அமித்ஷாவால் அதை நிறைவேற்ற முடியும் முடியாதுன்றதெல்லாம் ஒரு விவாதமாக இருந்தாலும், அமித்ஷா கிட்ட அப்போ என்ன தான் பேசினாங்க, என்ன தான் அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி டெல்லி இந்த மீட்டிங் சக்ஸஸ்ன்னு எதை வச்சு சொல்ல முடியும்?
அதாவது சில விஷயங்களை வந்து கோடிட்டு காட்டுகிறார்கள். தேவையில்லாமல் பாஜக இந்த நேரத்தில், தமிழ்நாட்டில் அடுத்த வருடம் தேர்தல், இந்த நேரத்தில் நீங்கள் கொண்டு வருகிற விஷயங்கள் திட்டங்கள் எல்லாமே டிஎம்கே ஸ்கோர் பண்ணுது. இப்போ தொகுதி மறுசீரமைப்பு இது குறித்து மத்திய அரசு எதுவுமே வெளிப்படையாக சொல்லலை. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் கோயம்புத்தூர் வரும்போது தொகுதிகள் குறையான்னு சொல்லிட்டு போயிட்டீங்க. அந்த விவகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு டிஎம்கே ஸ்கோர் பண்ணுது. தமிழ்நாடு முழுவதும் தொகுதி மறுசீரமைப்பு, எம்பிக்கள் எண்ணிக்கை குறைகிறது என்று சொல்கிறார்கள். நம்ம வந்து குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை செம்மையாக செயல்படுத்தியதால் நம்மை சீரழிக்கிறது. இது வந்து டிஎம்கே ஸ்கோர். தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் முற்றுப்புள்ளி வைக்கல. ஒன்று. இரண்டாவது, இந்த கல்வித்துறை அமைச்சர் வந்து நிதி ஒதுக்காமல் போனது, அதுலேயும் திமுக ஸ்கோர். மூன்றாவது, இப்போ மும்மொழி கொள்கை விவகாரம், நீங்கள் வந்து எப்போ பார்த்தாலும் வந்து இந்தி படிக்கின்றீங்க, திமுக ஸ்கோர். தமிழ்நாட்டில் என்னெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் பாஜக செய்கிறது. ஏன் இந்த வருஷம் கொண்டு வரீங்க? அது எல்லாமே எங்களுக்கும் நெகட்டிவ் ஆகுது, உங்களுக்கும் நெகட்டிவ் ஆகுது. நாங்களும் வந்து உங்களுக்கு வந்து எதிர்த்து பேசாமல் ஆதரிக்க முடியுமா? ஏன் அப்படி பண்ணுறீங்க? ஸோ இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. ஒன்று. அதில் அதன் பிறகு கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்தது, இல்லைன்னு சொல்ல. முன்கூட்டியே நம்ம வந்து களத்தில் இறங்கணும் அப்படின்னு அமித்ஷா சொல்கிறார். முன்கூட்டியே கூட்டணியில் இறங்க வேண்டும் என்றால் அண்ணாமலை வைத்துக்கொண்டு நாங்கள் எப்படி வந்து ஒரே மேடை ஏற முடியும்? இல்லை, தமிழ்நாட்டில் திமுகவை ஆளுங்கட்சியை எதிர்த்து பாஜகவும் அதிமுக மேடை ஏறிட்டோம்னா ஸ்ட்ராங் ஆகிடும், மக்கள் மனசு மாறிடும், நம்ம என்ன பேசணும் ஏது பேசணும் மறைஞ்சிரும், இது அரசியல் சகஜம் அப்படின்னு சொல்லியிருக்கார். சரி, அண்ணாமலை விஷயத்துக்கு வாங்க அப்படிங்கிறார். அண்ணாமலை மீண்டும் தலைவராக தொடர்வார் அப்படின்னு அமித்ஷா சொல்லி நிறுத்துறாங்க. எல்லாருக்கும் மூஞ்சி பேஸ் அடிச்சிருது, திக்கு தடுமாறி நிற்கிறாங்க. தொடருவார் தொடருவார்னு. இன்னைக்கு தேதிக்கு அண்ணாமலை மாற்றக்கூடிய முடிவை எடுக்குவர் ஒரே ஒருவர் தான், பிரதமர் மோடி. அவர்கிட்ட தான் அந்த ஃபைல் இருக்குது. அவரை மாற்றுவதும் மாற்றாமல் இருப்பதும் அவர் எடுக்கிற முடிவு. அண்ணாமலை வந்து தொடர்ந்தால் எங்களுக்கு சிக்கல், எங்கள் கட்சிக்காரன் கீழே ஜெல்லாக மாட்டான். அதிமுக தொண்டனும் பாஜக தொண்டனும் இணைந்து செயல்படுவதற்கு அவர் தான் தடையாக இருப்பார். ஏன்னா அந்த அளவுக்கு பேசிட்டார் எங்களை பற்றி. கவலைப்படாதீங்க, நான் தொடருவான்னு சொன்னேன். ஆனால் உங்களிடம் கூட்டணி விஷயம், எத்தனை தொகுதி, அது எந்தெந்த தொகுதி எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஒரு கமிட்டி போடுவோம். அந்த கமிட்டியில் அண்ணாமலை இடம்பெற மாட்டார்.
அந்த கமிட்டி அண்ணாமலை சொல்கிறத கேட்காம இருக்குமா?
அண்ணாமலை இடம்பெற மாட்டார். அந்த கமிட்டியில் வானதி சீனிவாசன், நயினார் போன்ற தலைவர்கள் இருப்பார்கள், கவலைப்படாதீங்கன்றார். அப்போ தலைவர் யார், வானதியா அப்படிங்கிறாங்க. அந்த கமிட்டியில் இருப்பாங்க இல்லையா? அண்ணாமலை தொடருவார்ன்றீங்க, அப்புறம் யார்? அண்ணாமலை தொடருவார். ஆனால் அவர் மாற்றப்படுவார், அதுக்கு தேதி வந்து ஜூன் மாதம் குறிக்கப்படும் அப்படிங்கிறார். உடனே ஓரளவுக்கு மகிழ்ச்சி ஆடுறாங்க. ஏன் ஜூன் மாதம்? அவர் வந்து மீண்டும் அவரை வந்து தலைவராக்குவது, அவர் வந்து அவருடைய ஸ்டேட்டஸை குறைக்கக்கூடாதுன்னு மோடி விரும்புவார். அவரை டீக்ரேட் பண்ணக்கூடாது. அவருக்கு என்னென்னலாம் பிரச்சனை இருக்குன்னு எங்களுக்கு நல்லா தெரியும், நீங்கள் சொல்லவே தேவையில்லை. ஆனால் நாளையிலிருந்து அதிமுக பற்றி அவர் பேசவே மாட்டார், அதுக்கு நான் உறுதி தரேங்கிறார். அப்படிதான் நீங்கள் ஒவ்வொரு முறை உறுதி தரீங்க. அவர் எங்கே அடங்குறார்? அடங்குறதே இல்லை. அவர் வந்து நேற்று கூட என்ன பேசினாரு, எங்கள் கூட்டணி யார் வேண்டுமானாலும் வரலாம்ங்கிறாரு. நாங்கள் வரோம் அப்படிதான் பேசுறார். கவலைப்படாதீங்க, தொகுதிகள் விஷயம் கூட்டணி விஷயத்தில் அவர் முடிவெடுக்கிற இடத்தில் அவர் இல்லை, பண்ண மாட்டார். என்ன பண்ண போறீங்க, ஜூன் மாதம் எப்படி தேதி குறிக்க போறீங்கன்னு கேட்குறாங்க. அவருக்கு ராஜ்யசபா பதவி ஏதாவது ஒரு மாநிலத்திலிருந்து கொடுத்து அவரை எலிவேட் பண்ணுறோம். அந்த இடத்திலிருந்து மாநில தலைவர் பதவியிலிருந்து வேறு ஒரு பதவிக்கு மாற்றப்படுவார். அதுவரை தலைவராக நீடிப்பார். ஆனால் அதுவரை அதிமுக பற்றியோ கூட்டணி பற்றியோ பேச மாட்டார். பெரிய சேலஞ்சிங் இது. பரவாயில்ல, இந்த அளவுக்கு வந்துட்டாரேன்னு இந்த முதல் டிமாண்டு ஓகே. அடுத்து இந்த டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா இதையெல்லாம் நீங்கள் பார்த்துங்க, சேருங்க சேருங்கன்னு அழுத்தம் கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம் வருகிறது. நீங்கள் முடிவு பண்ணுங்க. தமிழ்நாட்டினுடைய என்டிஏ கூட்டணி முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி ஓகேவா? மகிழ்ச்சியா ஹாப்பியான்னு கேட்டிருக்காரு. மகிழ்ச்சி ஹாப்பி மக்களுக்கு, நீங்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர். ஸோ ரெண்டாவது கோரிக்கை வெற்றி. இந்த 3 பேர் சேர்க்கறது அதுவும் பிரச்சனை இல்லை. நாலாவது, தமிழ்நாட்டில் எங்களுக்கு எதிராக சில வம்பு வழக்குகள் வந்து ஐடி எடுத்திருக்கு. இந்த விஷயத்தில் கொஞ்சம் பார்த்துங்க. ஏன்னா முன்னாள் அமைச்சர்கள் என்ற பெயரில் சில வழக்குகள் சிபிஐ கிட்ட, ஐடி கிட்ட இருக்குது, கோர்ட்டில் இருக்குது. தேவையில்லாமல் இப்போ நீங்கள் அடிச்சிங்கன்னு வச்சுங்க, அதுவும் எங்களுக்கு டேமேஜ். அதையும் பார்த்துங்க, அதுக்கும் ஓகே. கூட்டணி மந்திரி சபை இதையெல்லாம் முன்கூட்டி அறிவிக்க வேண்டாம். ஸோ 4 கோரிக்கையும் சக்ஸஸ். அண்ணாமலை, டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா, கூட்டணி மந்திரி சபை, அப்புறம் முன்னாள் அமைச்சர்கள் மீது வழக்கு, இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துங்க. 4ம் சக்ஸஸ், விட்டுருங்க, பார்த்துக்கலாம். ஆனால் தேர்தல் களம் நெருங்கின போது தான் நீங்கள் கூட்டணிக்கு வருவீங்கன்னு சொன்னால் அது சரியாக வராது. 6 மாதத்திற்கு முன்பாகவே நீங்கள் கூட்டணிக்கு தயாராகணும். ஜூன் ஜூலையிலேயே மேடை ஏறணும், ஆளுங்கட்சி விமர்சிக்கணும். ஜூன் ஜூலை மாதம் தமிழ்நாடு தட்பவெட்ப நிலை மாறும், அதுக்கு நான் கேரண்டி. இப்போ திமுக மீது இருக்கிற ஊழல் விவகாரத்தை கையில் எடுப்போம். எப்படி எடுத்து ஜூன் ஜூலை மாதம் நிறுத்தி வைக்கிறோம் பாருங்க. அன்னைக்கு தேதிக்கு நம்ம மேடையில் இருந்தால் தான் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும்னு இருக்கோம். பெரிய சக்ஸஸ். எடப்பாடி ஹாப்பி. கூட்டணி விவகாரத்தை இப்போ முன்கூட்டியே அறிவிக்கிற கட்டாயம் இப்போ வரல, ஒரு 3 மாத காலம் இருக்கிறது. இவங்கெல்லாம் வெளியே வந்து பரவாயில்ல சக்ஸஸ் பண்ணிட்டாங்கன்னு ஹாப்பியில் தான் இந்த பேட்டி கொடுக்குறாரு. ஆனால் திடீரென்று இவர் ஓடி போனதற்கு காரணம் முக்கியமான விஷயம். டெல்லியில் எடப்பாடியுடைய மகன் மிதுன் இந்த வேலைகள்லாம் பின்னாடியிலிருந்து இயக்கி இருக்கிறார். இதுதான் பெரிய ஸ்கூப் நியூஸ். டெல்லியில் அவர் இருந்திருக்கார், யாருக்கும் தெரியாது. வந்து திமுகவுடைய வாரிசு அரசியலை அதிமுக எதிர்க்கிறது, மற்ற கட்சிகள் எதிர்க்கிறது. ஆனால் இத்தனை வேலைகளையும் யார் செய்தார் என்றால் மிதுன். இதுவும் மறைக்க முடியாது.
தன்னுடைய மகன் தான் இந்த பிரதான திட்டத்தை வழிவகுத்து கொடுத்துருக்கிறார், வடிவமைத்து கொடுத்துருக்கிறார்ன்றதுனால தான் கட்சிக்காரங்களுக்கு வேறு யாருக்கும் ஒன்றும் தெரியலையே அந்த விஷயம்.
ஆமாம், அதில் என்ன இன்னொரு பியூட்டினா, செங்கோட்டையனை வைத்துக்கொண்டு சில வேலைகளை செய்வதற்கு பாஜக தயாராக இருக்கிறதுன்னு எல்லாரும் பேசினாங்க. அது உண்மையில் நான் நிறைய இடத்துல பேசியிருக்கிறேன், நம்ம டிபேட்லேயே பேசியிருக்கேன். ஆனால் செங்கோட்டையனிடம் கோயம்புத்தூரில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சில மாதங்களுக்கு முன்பு பேசினார். இப்போ சென்னையில் வந்த போதும் அவர் ரகசியமாக சந்தித்தார் என்று ஒரு செய்தி இருக்கிறது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, முன்னாள் அமைச்சர் தங்கமணியும் பார்க்க போனார். நாங்கள் செங்கோட்டையனுக்கும் தங்கமணிக்கும் ஆரம்ப காலத்திலிருந்து ஆகவே ஆகாது. ரெண்டு பேருக்கும் ஏகப்பட்ட பஞ்சாயத்து இருக்கு. தங்கமணியை வளர விடாமல் தடுத்தவர் செங்கோட்டையன் என்று நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற தங்கமணி ஆதரவாளர் நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது இவர் போய் பார்த்தாரு. ஸோ அதிமுகவில் ஒரு குழம்பிய குட்டையில் மீன் பிடிப்பதற்கு பாஜக தயாராக இருப்பது போல செங்கோட்டையனை வைத்துக்கொண்டு ஏதாவது ஒரு கலகம் செய்வார்கள் அப்படிலாம் எதிர்பார்த்தவர்களுக்கு இந்த விஷயத்தில் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று எடப்பாடியுடைய மகன் மிதுன் அழகாக காய் நகர்த்தியிருக்கிறார். அதோட சக்சஸ் தான் இந்த டெல்லி விசிட்டு, அதன் பிறகு நடந்த பேச்சுவார்த்தை எல்லாம் சக்சஸ்ஃபுல்லாக நடந்திருக்கு. அதனால எடப்பாடிக்கு அடுத்து இன்னொரு ஒரு விஷயத்த கேட்டிருக்கார். இந்த கூட்டணி விஷயங்கள் பேச்சுவார்த்தையெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். உங்கள் கூட்டணிக்கு நம்ம ஏற்கனவே 2021 இருந்த கூட்டணிக்கு புதிய கட்சிகள் வரும் அப்படிங்கிறார். யாரு? அமித்ஷா அவர்கள். அது என்னன்னு தெரியல.
2026 தேர்தல்
26 2021 நம்ம இருந்த கூட்டணி, அதை தவிர சில கட்சிகள் உள்ளே வரும். ஏற்கனவே தேமுதிக திமுக பக்கம் போவதற்கான பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது, வெளியேற போகிறதாக செய்திகள் இருக்கு. தொகுதிகள் குறைவாக இருந்தாலும் தேமுதிக இந்த முறை திமுக பக்கம் போகும் என்று ஒரு நம்பிக்கை ஊட்டப்பட்ட செய்தி தேமுதிக கொடுக்கப்பட்டது திமுக தரப்புல இருந்து. அவர் வந்து இல்லையே, கொஞ்சம் கட்சி இருக்கிற கட்சியே வெளியே போகிற மாதிரி இருக்கேன்னு தடுமாறி இருக்காங்க. எனக்கு தெரிந்தவரை அமித்ஷா சொல்லலை. கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சியை கூட்டணியில் சேர்ப்பதற்கு பாஜக ஒரு அழுத்தம் கொடுக்கும் என்று ஒரு நம்பப்படுகிற செய்தி. இது அந்த பக்கம் வந்த செய்தி தான். அதிமுகவுக்கு நாம் தமிழர் வந்தால் ஆசைதான். ஆனால் இப்போது சீமான் மீது இருக்கிற பிம்பம், சீமான் மீது இருக்கிற குற்றச்சாட்டுகள், சீமான் பேசுகிற பேச்சு எல்லாம் வந்து தமிழ்நாட்டில் வேற விதமான ஒரு அரசியல் சூழலை வந்து வைத்திருக்கிறது. இந்த பெரியார் விவகாரம், அண்ணா விவகாரம், திராவிடம் என்றாலே பிடிக்கலன்றது. ஸோ இந்த நேரத்தில் எப்படின்னு கடைசி நேரத்தில் திமுகவை வீழ்த்துவதற்கு ஒரே அணி, அப்போதான் வந்து சக்ஸஸ் ஆகும்.
அந்த அணியில் நம்ம எல்லாரும் சேர்த்துக்கணும்னு சொல்லி அமைச்சிருக்காரு. இதில் நாம் தமிழர் தான் அதிக வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை நம்ம கெஸ் பண்ணாமல் விஜய் கூட வருவாரா நமக்கு தெரியாது. அதிமுக ஒரு பலமான கூட்டணி. அதாவது தமிழ்நாட்டில் 4 அணி 5 அணிலாம் இல்லை, 2 அணி, 2 அணியாகத்தான் தமிழ்நாடு தேர்தல் சந்திக்க போகிறது என்பது நிதர்சனமாகி இருக்கிறது. இதைத்தான் வந்து டெல்லியுடைய பேச்சுவார்த்தை, டெல்லி பயணம் வெளிக்காட்டுகிறது.
இப்போ நம்ம ஏற்கனவே பேட்டிகளில் நீங்கள் குறிப்பிட்டிருக்கும் போது பாஜக கூட்டணிக்கு அதிமுக போகணும்னா அதுக்கான மிரட்டல்லாம் விடுக்கப்பட்டிருக்குது அப்படின்றோமோ, ஒருவேளை இடி இந்த மிரட்டல் இதெல்லாம் காரணமாக எடப்பாடி பழனிசாமி சந்தித்ததுக்கு, இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லையா?
இல்லை, டெல்லியில் ஒரு விளக்கம் சொல்லப்படுகிறது. அதாவது எடப்பாடியுடைய மகன் மிதுனுடைய சகலையுடைய அப்பா தான் ராமலிங்கம் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஈரோடு பெங்களூர்லாம் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு வந்து டிமானிசேஷன் கேஸ் இருக்குது, கன்ஸ்ட்ரக்ஷன் கேஸ் இருக்குது, ரொம்ப நாளாக கேஸ் இருக்குது. அதை வைத்துக்கொண்டு ஒரு நெருக்கடி கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிற அந்த வழக்கில் ஏதோ ஒரு டீலிங் முடிஞ்சிருக்கலாம். கூட்டணியில் வரும்போது எப்படி அஜித் பவாருக்கு டீலிங் போட்டு முடித்து சக்ஸஸ் பண்ணி அவருக்கு ஒரு பெயிண்ட் அடித்து வாஷிங் மிஷினில் போட்டு பண்ணாங்களோ அந்த மாதிரி நடக்கலாம். அது நமக்கு தெரியாது. அது திரைமறைவு பேச்சுவார்த்தை. அந்த மிரட்டல் உருட்டல் அந்த இடி வழக்கெல்லாம் வந்து இடி இது பிஜேபி வந்து எப்படி எடுத்துக்குன்னு தெரியும் உங்களுக்கு. அது சாஃப்டன் பண்ணிப்பாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு தெரிந்தவரை அதிமுக பாஜக கூட்டணி உறுதி. ஆனால் அறிவிப்பது தாமதமாகும், அவ்வளவுதான். ஆனால் புதிய கட்சிகள் இடம்பெறும். அது விஜயா நாம் தமிழரா? அதிகமாக நாம் தமிழர் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ நாம் தமிழர் உள்ளே வந்து விட்டால், பாஜக உள்ளே வந்து விட்டால் தமிழ்நாட்டில் 3 அணியாக இருக்கும். விஜய் தலைமையில் ஒரு அணி, திமுக தலைமையில் ஒரு அணி, அதிமுக தலைமையில் ஒரு அணி, 3 அணி தான் இருக்கணும். விஜய் என்ன முடிவெடுக்க போகிறாருன்னு பொறுத்திருந்து பார்க்கணும்.
இப்போ இந்த டெல்லி சந்திப்பில் அண்ணாமலை மாற்றப்படுவார்னு ஒரு சில யூடியூப் சேனல்ஸ் போடுது, சில பேர் மாற்றப்பட மாட்டார் அப்படின்றது போடுறாங்க. உண்மையிலே நிலவரம் என்ன அண்ணாமலையில்?
அண்ணாமலை பற்றிய மதிப்பீடு வந்து அமித்ஷாவுக்கு நன்றாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு மாத காலமாக RSS சார்ந்த ஒரு முக்கியமான தலைவர்கள் டெல்லியில் தொடர்ந்து சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதில் வானதி போயிருக்காங்க, எச் ராஜா போயிருக்கார், எல்லாரும் பார்த்துருக்காங்க. இதை தவிர சில RSS தமிழ்நாட்டை சேர்ந்த முக்கியமான நபர்கள், குறிப்பாக கோவை மாவட்டத்தில் இருக்கிற RSS பிரமுகர்களே போயிருக்காங்க. அதாவது அண்ணாமலை பற்றிய மதிப்பை பற்றி அவர் சொல்லியிருக்கார். தமிழ்நாட்டில் திமுகவை வலிமையாக எதிர்க்கிற ஒரே நபர் அண்ணாமலை தான். அவரை வந்து நீங்கள் இந்த கட்சியில் இருக்கணும்னு விரும்பினாங்க RSS ஆரம்பத்தில். ஆனால் அதே RSS தான் அண்ணாமலை திமுகவுடன் உடன்படிக்கை செய்து கொண்டிருக்கிறார். திமுகவுக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ அப்போ அண்ணாமலை அந்த திமுக பிரச்சனை திசை திருப்புகிற வகையில் பேசி விடுவார். ஸோ RSS நம்பிக்கை இழந்து விட்டார். ஒன்று. இரண்டாவது, தமிழ்நாட்டில் எல்லா மீடியா கிட்டையும் சண்டை. மீடியா ஃப்ரெண்ட்லியாகவே அண்ணாமலை இல்லை.
ஸோ அண்ணாமலைக்கு எதிராக மீடியா செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது இரண்டாவது. மூன்றாவது, தமிழ்நாட்டில் கூட்டணி கட்சிகள், பாஜகவை விரும்புகிற ஆதரிக்கிற கூட்டணி கட்சிகள் இவரை விரும்பவில்லை. இது மூன்றாவது பிரச்சனை. நான்காவது பிரச்சனை, பாஜகவில் இருக்கிற இரண்டாம் கட்ட மற்ற மாவட்ட தலைவர்கள் பலரும் இவரை விரும்பவில்லை. ஸோ சொந்த கட்சி விருப்பம் இல்லை, கூட்டணி கட்சி விருப்பம் இல்லை, மீடியா ஃப்ரெண்ட்லி இல்லை, ஆர்எஸ்எஸும் அவரை வந்து வெறுக்க தொடங்கிவிட்டது. காரணம், அவருடைய செயல்பாடு, பேச்சு, முன்னுக்கு பின் பேசுவது, அதாவது எமோஷனல் ஆகுது. தேவையில்லாமல் விஜய் பொத்து இடுப்பு கிளின்னு பேசினார்ல, அதெல்லாம் ரசிக்கவே இல்லை. ஸோ ஒட்டு மொத்தமாக அண்ணாமலையுடைய மதிப்பீடு இது. அதனால் அண்ணாமலை நிச்சயம் மாற்றப்படுவார் என்று டெல்லி வட்டாரம் தெரிவிக்கிறது. அதைத்தான் அமித்ஷா வந்து இவர்கிட்ட சொல்லி அனுப்பிச்சிருக்கார்.
நன்றி சார்.
நன்றி.